3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்க?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல், சில்வர் மெடல் இதை வாங்கி இந்தியாவிற்கு ஒரு மிகப்பெரிய கௌரவத்தை வாங்கி கொடுத்தவர் ஈட்டி எறிதலில் neeraj chopra அப்படிங்கிற ஒரு மகத்தான வீரர். உங்களுக்கெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கும். இவர் வரக்கூடிய 24ஆம் தேதி கர்நாடக மாநிலம் பெங்களூரில் கிளாசிக் அப்படிங்கிற பெயரில் ஈட்டி எறிதல் போட்டி ஒன்றை ஒருங்கிணைக்கிறார். இந்த நிகழ்வில் பங்கு கொள்வதற்காக, கலந்து கொள்வதற்காக பாரிஸ் ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் வின் பண்ண பாகிஸ்தான் வீரராக இருக்கக்கூடிய அர்ஷத் நதீமை இவர் திங்கட்கிழமை அழைப்பு விடுக்கிறார். நாங்கள் இங்கே இப்படி ஒரு நிகழ்வு நடத்துகிறோம், நீங்களும் கலந்துக்கணும், கலந்துக்கிறத நாங்கள் விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லி அழைப்பு விடுத்திருக்கிறார். இப்போ திங்கட்கிழமை இந்த அழைப்பு விடுக்கப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை நமக்கு தெரியும், பெகல்காமில் இந்திய நாடே எதிர்பார்க்காத அளவிற்கு இந்திய மக்கள் அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு கொடூரமான சம்பவம் நிகழ்ந்தது. இந்த சம்பவம் நிகழ்ந்ததற்கு பிறகு RSS காரன், BJP காரன்லாம் நீரஜ் சோப்ராவை இன்னைக்கு கடுமையாக ஒரு பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, பெகல்காமில் இப்படி ஒரு தாக்குதல் நடந்திருக்கு, நீ பாகிஸ்தான் வீரரை நீ இங்கே அழைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய அளவில் குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒரு பழைய செய்தியை நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். பாரிஸ் ஒலிம்பிக்கில் இந்த பாகிஸ்தான் வீரர் அர்ஷத் நதீம் கோல்டு மெடல் வாங்கினாங்க. அப்போ நீரஜ் சோப்ராவினுடைய தாயாக இருக்கக்கூடிய சரோஜா தேவி, ஏன்னா இவருக்கு சில்வர் மெடல், அவருக்கு கோல்டு மெடல், இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு நீரஜ் சோப்ராவுடைய தாயிட்ட கேட்குறாங்க. அந்த தாய் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அவரு எனக்கு என் பிள்ளைய போல தான், அவரும் என் மகன்தான் அப்படின்னு சொன்னாங்க. அன்னைக்கே சங்கிகளுக்கெல்லாம் RSS காரனுக்கெல்லாம் பூரா அரிப்படிச்சிட்டு இருந்தது. இப்போ என்னன்னா, இந்த தாயையும் நீரஜ் சோப்ராவையும் நீ எப்படி கூப்பிடலாம் பாகிஸ்தான் வீரரை அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு சோசியல் மீடியாவிலலாம் பயங்கரமாக பேசியிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், ஜோதிராவ் பூலேவனுடைய திரைப்படம் குறித்து ஒரு கருத்து தெரிவித்தார் அனுராக் கஷ்யப். ஜோதிராவ் பூலே யாரு? ஒரு காலத்தில் படிப்பு என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்களுக்கு கொடுக்கப்படாமல் இருந்தது. அவற்றிலிருந்து எல்லா பிள்ளைகளும் படிக்கணுங்கிறதுக்காக ஒரு மகத்தான ஒரு புரட்சியை செய்தவர் தான் ஜோதிராவ் பூலே. அவருடைய மனைவி சாவித்ரிபாய் பூலே இல்லையா? பெண்கள் படிக்கணும் இல்லையா? அவங்களுடைய எல்லாத்தையும், அதாவது அவ்வளோ பெரிய எதிர்ப்பு இருந்த பிறகும் கூட அவங்க பள்ளிக்கூடங்களை நிறுவி ஏழை பிள்ளைகளுக்கு சாதி ரீதியாக ஒடுக்கப்பட்ட பிள்ளைகளுக்கெல்லாம் மிகப்பெரிய கல்வி, அவருடைய பற்றி ஒரு திரைப்படம் ஒன்று வருது, ஜோதிராவ் பூலே. இது குறித்து இதுக்கு எதிராக வந்து பார்ப்பனியம் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் அரசியலை செய்து இதை கண்டித்து அனுராக் காஷ்யப் ஒரு பதிவு போடுறாரு. அனுராக் காஷ்யப்புக்கும் அவருடைய ஃபேமிலிக்கும் RSS சங்க பரிவாரங்கள் எல்லாம் மிகப்பெரிய மிரட்டல் விடுத்ததையெல்லாம் பார்த்தோம். அதே மாதிரி இப்போ neeraj chopra பாகிஸ்தான் வீரரை கூப்பிடுறாரு அப்படிங்கிறதுக்காக உடனடியாக இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் அவர் மீதும் அவருடைய குடும்பத்தின் மீதும் அந்த தாயின் மீதும் மிகப்பெரிய அளவில் இவனுங்க வந்து பல்வேறு விஷயங்களை பண்ணிட்டு இருக்கிறானுங்க. இப்போ தான் neeraj chopra சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, பேசவே மாட்டேன் அப்படின்னு நினைக்காத நீ, நானும் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சாரி இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் எப்போதும் குறைவாகத்தான் பேசுவேன், ஆனால் அதற்காக எனக்கு தவறு எனப்பட்டதை குறித்து பேச மாட்டேன் என்று நினைக்காதீர்கள். என் நாட்டின் மீதான காதல், என் குடும்பம் மீதான மரியாதை, கௌரவத்திற்கு கெடுதல் விளைவிக்குமாறு பேசினால் நான் அமைதியாக இருக்க மாட்டேன். சமூக வலைதளங்களில் நான் கிளாசிக் போட்டிக்கு பாகிஸ்தான் வீரர் அர்ஷத் நதீமுக்கு அழைப்பு விடுத்ததை பலரும் கேள்வி கேட்கிறீர்கள். ஆனால் அதனால் என் மீது பலரும் அவதூறையும் வெறுப்பையும் பரப்புகிறார்கள். அப்படி பேசுபவர்கள் எங்கள் குடும்பத்தினரையும் விட்டு வைக்கவில்லை. பாகிஸ்தான் அர்ஷத்துக்கு அழைப்பு விடுவிக்க காரணம் அவர் ஒரு விளையாட்டு வீரர். அதேபோல நானும் ஒரு விளையாட்டு வீரர் என்பதால் மட்டுமே அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதில் வேறு எதுவுமே இல்லை. கிளாசிக் போட்டியில் உலகத்தரமான வீரர்கள் பங்கேற்க வேண்டும் என நினைத்தேன். அனைத்து போட்டியாளர்களையும் நான் திங்கட்கிழமை, அதாவது ஏப்ரல் 21ஆம் தேதியே அழைப்பு விடுத்தேன். பகல்காம் தாக்குதலுக்கு முன்னதாகவே அழைப்பு விடுத்திருந்தேன். பகல்காம் தாக்குதல் சம்பவத்தோடு தொடர்புபடுத்தி பேசப்படுவது இதற்கு முன்பு அர்ஷத் நதீம் NC classic போட்டியில் பங்கேற்பது என்பது கேள்வியிலேயே இல்லை. எனது நாடும் அதன் ஆர்வமும் எப்போதும் எனக்கு முதன்மையானதாகவே இருக்கிறது. பகல்காம் தாக்குதலில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு எனது இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாட்டுடன் சேர்ந்து இந்த சம்பவத்தினால் நானும் பாதிக்கப்பட்டேன், கோபம் அடைந்தேன். எனது நாடு இதற்காக நமது வலிமையை நிரூபித்து தக்க பதிலடி கொடுக்கும் எனவும் நம்புகிறேன். பல ஆண்டுகளாக நான் எனது நாட்டின் பெருமையை சுமந்து வருகிறேன். ஆனால் எனது நேர்மையை சந்தேகிப்பது வருத்தமளிக்கிறது. என்னையும் எனது குடும்பத்தினரையும் தேவையே இல்லாமல் சந்தேகிப்பவர்களுக்காக நான் விளக்கம் சொல்வதும் வலிக்கிறது. நாங்கள் சாதாரணமான மனிதர்கள், எங்களை எதிலும் சேர்க்காதீர்கள். பலவிதமான தவறான கருத்துக்களை சில ஊடகங்கள் வெளியிட்டு வருகின்றன. நான் பொதுவாக எதுவும் பேச மாட்டேன் என்பதால் அது உண்மையாகி விடாது. மக்கள் எப்படி தங்களது கருத்துக்களை மாற்றிக்கொள்கிறார்கள் என்பது வருத்தமளித்துக் கொள்கிறது. ஓராண்டுக்கு முன்பாக எனது அம்மாவின் கருத்துக்காக அவரது கபடமற்ற தன்மையையும் எளிமையையும் புகழ்ந்தார்கள். தற்போது அதே கருத்துக்காக அவரை நோக்கி வெறுப்பை உமிழ்கிறார்கள். மீண்டும் கடினமாக உழைத்து நன்மதிப்பை பெறுவேன். ஜெய்ஹிந்த் என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஒரு மனிதனுடைய தேசபக்தியை அளக்கிறதுக்கு RSS காரனுக்கும் பிஜேபிக்கும் என்னடா அருகதை இருக்கு?
சுதந்திர போராட்டத்தில் நீங்கள் என்னடா பண்ணீங்க? காந்தியை நீங்கள் என்னடா பண்ணீங்க? கலவரம் மட்டுமே வச்சு கட்சி வளர்த்தவன் தானடா நீங்களா? அப்போ இப்படிப்பட்டவனுக்கு தேசபக்தியை பற்றி இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பாடம் எடுக்கிறியா? அதுவும் இந்தியாவிற்கு பெருமை வாங்கி தந்த நீரஜ் சோப்ராவுக்கு பாடம் எடுக்கிறியா? அதெல்லாம் நடக்குமா இங்கே? நீரஜ் சோப்ராவினுடைய தாயார் சொன்னார் இல்லையா, உலகத்தில் இருக்க எல்லா பிள்ளைங்களும் எனக்கு பிள்ளைங்க மாதிரி தான், அப்படி தாண்டா இருக்க முடியும், அது தாண்டா மனிதம், மனிதம் தாண்டா மதத்தை விட எல்லாவற்றையும் விட மிகப்பெரியது, மனிதமாக இருக்கிறது, அன்பாக இருக்கிறது. அது நீரஜ் சோப்ராவிடம் இருக்கிறது, அவருடைய தாயிடம் இருக்கிறது. நீ அதை வந்து சந்தேகிக்கிற, அவரை வந்து இந்த நேரத்தில் வந்து அவரை வந்து ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்குற, இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இல்லையா? neeraj chopra மாதிரியான ஆளுக்கு எதிராக இந்த மாதிரியான ஒரு தாக்குதல்களை RSS பாஜக செய்யும் போது மோடி ஒரு வார்த்தை பேச வேண்டாமா, எப்பா சும்மா இருப்பா அப்படின்னு? அமித்ஷா சொல்ல வேண்டாமா, எப்பா சும்மா இருப்பா, இந்த மாதிரிலாம் பண்ணாதப்பா அப்படின்னு? இப்போ நான் என்ன கேட்குறேன், இதே மல்யுத்த வீராங்கனைகள் இல்லையா, இந்தியாவிற்கு பெருமை தேடி தந்த மல்யுத்த வீராங்கனைகள் RSS காரெல்லாம் எங்களுக்கு பாலியல் ரீதியாக எங்களை துன்புறுத்தினா அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை மாதம் வந்து டெல்லியில் வந்து மோடியினுடைய வீட்டு வாசல்லையே காவல் கிடந்து போராட்டம் நடத்துகிறாங்க. அன்னைக்கெல்லாம் இந்த RSSகாரன் பிஜேபிக்காரன் ஏதாவது பேசியிருப்பானா? எத்தனை பெண்கள் இல்லை என்ன பேசியிருப்பானா? இப்போ இன்னைக்கு வந்து இந்த பெஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு நீரஜ் சோப்ராவை இந்த அளவிற்கு தாக்குதலுக்குள்ளாக்குவது என்பது நிச்சயமாக கண்டிக்கத்தக்கது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.